gandhi யின் படுகொலை சதித்திட்டத்திற்காக விசாரிக்கப்பட்ட சாவர்கர் விடுதலையின் தந்தை நிலைக்கு உயர்த்தி காட்ட முயற்சிப்பது வரலாற்றை திருப்புவது என்று கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் குறிப்பிட்டுள்ளார். ஒன்றிய பெட்ரோலிய அமைச்சகத்தின் சுதந்திர தின வாழ்த்து அட்டையில் mahatma gandhi க்கு மேலே சாவர்கர் புகைப்படம் வைக்கப்பட்டதையும் பிரதமரின் சுதந்திர தின உரையானது ஆர் எஸ் எஸ் அமைப்பை புகழ்வதற்காக பயன்படுத்தப்பட்டதையும் சேர்த்து படிக்கும்போது இவை அனைத்தும் பெரிய சதியின் ஒரு பகுதி என்பது தெளிவாகிறது என்று கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் முகநூல் பதிவில் குறிப்பிட்டுள்ளார். விடுதலை போராட்டத்தில் ஆங்கிலேயருக்கு பாத சேவை செய்தவர்களை புனிதர்களாக்க சுதந்திர தினமே தேர்ந்தெடுக்கப்பட்டதுனோ பிளவுபடுத்தும் அரசியலின் நச்சு வரலாற்றை கொண்ட ஆர் எஸ் எஸ் போன்ற ஒரு மதவெறி அமைப்பை இந்த அபத்தமான நடவடிக்கைகளால் புனிதப்படுத்த முடியாது என்று பொருட்படுத்தாமல் இந்தியர்கள் ஒன்றாக சாதி, மதம், உடை அல்லது மொழியை தேசிய சுதந்திர போராட்டத்தில் இணைந்தனர். அந்த நேரத்தில் ஆர் எஸ் எஸ் அமைப்பு துரோகிகளின் பாத்திரத்தை வகித்தது. சுதந்திர போராட்ட இயக்கத்தின் அடிப்படை சித்தாந்த கருத்துக்களை ஆர் எஸ் எஸ் வெளிப்படையாக எதிர்த்தது. வேற்றுமையின் ஒற்றுமையை நிலைநிறுத்தும் இந்திய தேசியவாதத்திற்கு பதிலாக பெரும்பான்மை வகுப்புவாதத்தை அடிப்படையாக கொண்ட இந்துத்துவ தேசியவாதத்தை அவர்கள் முன்னிறுத்தினர். அரசியல் நிர்ணய சபை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறு அன்று இந்திய அரசியல் அமைப்பிற்கு ஆர் எஸ் எஸ் பத்திரிகையான ஆர்கனைசர் அரசியல் அமைப்பிற்கு பதிலாக மனுஸ்மிருதியை நிலைநிறுத்த வேண்டும் என்று ஒரு தலையங்கத்தை எழுதியது. காலனித்துவ அரசாங்கத்தின் முன்பு விழுந்து மன்னிப்பு கேட்ட வி டி சாவர்கர் தலைமையிலான இந்து மகாசபா ஆகஸ்ட் பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு அன்று சுதந்திர தின விழாவை புறக்கணிக்க முடிவு செய்தது. இன்று mahatma gandhi க்கு பதிலாக சுதந்திர போராட்டத்தின் தலைவராக பரிவாரம் முன்னிறுத்துகிறது. சுதந்திர போராட்டத்தின் அனைத்து கட்டங்களிலும் அதை புறக்கணித்த ஆர் எஸ் எஸ் இப்போது தேசிய இயக்கத்தில் தனக்கும் ஒரு பங்கு இருப்பதாக நிறுவ பொய்யான கதைகளை உருவாக்குவதில் மும்முரமாக உள்ளது. ஆகஸ்ட் பதினாலாம் தேதியை பிரிவினை பயத்தை நினைவு கூறும் நாளாக கடைபிடிக்க அழைப்பு விடுத்தவர்களுக்கு சுதந்திர தினத்தின் தோற்றம் எப்படி இருக்கிறது? வெறுப்பு, வகுப்புவாதம் மற்றும் கலவரங்களின் சுமையை ஆர் எஸ் எஸ் சுமந்து செல்கிறது. மனித அன்பு மற்றும் பரஸ்பர அக்கறையின் வரலாற்றை புதைத்தது. அதை வெறுப்பால் நிரப்பும் எந்த ஒரு நடவடிக்கைகளையும் நாடு ஒற்றுமையாக எதிர்கொள்ள வேண்டும் என்று இவ்வாறு பினராயி விஜயன் கூறியுள்ளார்.